அதிபத்தர், அப்பூதியடிகள், அமர்நீதி நாயனார், அரிவட்டாயர், ஆனாய நாயனார், இசைஞானியார், இடங்கழி நாயனார், இயற்பகை நாயனார், இளையான்குடிமாறார், உருத்திர பசுபதி நாயனார், எறிபத்த நாயனார், ஏயர்கோன் கலிகாமர், ஏனாதிநாதர், ஐயடிகள் காடவர்கோன், கணநாதர், கணம்புல்லர், கண்ணப்பர், கலிய நாயனார், கழறிற்றறிவார், கழற்சிங்கர், காரி நாயனார், காரைக்கால் அம்மையார், குங்கிலிய கலயனார், குலச்சிறையார், கூற்றுவர், கலிக்கம்ப நாயனார், கோச் செங்கட் சோழன், கோட்புலி நாயனார், சடைய நாயனார், சண்டேசுவர நாயனார், சக்தி நாயனார், சாக்கியர், சிறப்புலி நாயனார், சிறுதொண்டர், சுந்தரமூர்த்தி நாயனார், செருத்துணை நாயனார், சோமசிமாறர், தண்டியடிகள், திருக்குறிப்புத் தொண்டர், திருஞான சம்பந்தமூர்த்தி, திருநாவுக்கரசர், திருநாளை போவார், திருநீலகண்டர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், திருநீலநக்க நாயனார், திருமூலர், நமிநந்தியடிகள், நரசிங்க முனையர், நின்றசீர் நெடுமாறன், நேசநாயனார், புகழ்ச்சோழன், புகழ்த்துணை நாயனார், பூசலார், பெருமிழலை குறும்பர், மங்கையர்க்கரசியார், மானக்கஞ்சார நாயனார், முருகநாயனார், முனையடுவார் நாயனார், மூர்க்க நாயனார், மூர்த்தி நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், வாயிலார் நாயனார், விறன்மிண்ட நாயனார்.